கல்யாணமாகி எட்டு மாதங்களே ஆன தன்னோட மனைவி வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. எதனாலனா கணவன் கேட்ட வரதட்சணை கேட்ட கொடுமையினால் இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. எங்கன்னா மதுரை பக்கத்தில் நடந்திருக்கு. இதை பற்றின டீட்டெயிலான விஷயத்தை இந்த வீடியோ வீடியோவில் பார்ப்போம். வீடியோக்குள்ளே பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரைப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் தான் பாலசுப்ரமணியன். இவருக்கும் மகேஸ்வரி அப்படிங்கிறவங்களுக்கும் கடந்த எட்டு மாதத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகுது. இருபத்தி நாலு வயசான மகேஸ்வரி வந்து இருபத்தொம்போது வயசான பாலசுப்ரமணியனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அந்த மகேஸ்வரி புகுந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தெரியுது இந்த பாலசுப்ரமணியனுக்கு வந்து இருபத்தொம்போது வயசு இல்லை முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. அதாவது அவங்க சர்டிஃபிகேட்ஸை வெரிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த பாலசுப்ரமணியனுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. பொய் சொல்லி கல்யாணம் முடிச்சிருக்கிறாங்க. முப்பத்தஞ்சு வயசு மாப்பிள்ளைக்கு இருபத்தி நாலு வயசு பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காங்க. இதனால் அவங்களுக்குள்ள அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலசுப்ரமணியன் வந்து அடிக்கடி வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்கிறாரு. அவங்க வீட்டில் உள்ளவங்க, அதாவது பாலசுப்ரமணியனோட அப்பா அம்மா இந்த பொண்ணை பார்த்து இந்த பொண்ணு நீ எதுவுமே கொண்டு வரல, நீ வந்து வெறுங்கையோட வீட்டுக்கு வந்திருக்க மாதிரி அடிக்கடி சொல்லி அவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இதனால் இந்த மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட கணவன்கிட்ட போய் நம்ம வந்து தனியாக வீடு கட்டி தனியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த பாலசுப்ரமணியன் என்ன சொல்கிறான்னா, நீ உன் வீட்டுக்கு போய் பத்து லட்சம் வாங்கிட்டு வா, பத்து லட்சம் வாங்கிட்டு வந்தால் நம்ம வீடு கட்டி தனியாக நம்ம சந்தோஷமாக இருக்கலாங்கிற மாதிரி வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணியிருக்கிறான். இதனால் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி சண்டை போட்டு மரக்கட்டில் இருக்குல்ல, அந்த மரக்கட்டில் மேலே தன்னோட மனைவியை தலையை வச்சு இடுக்கி வச்சுருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலசுப்ரமணியனுக்கு வந்து நிறைய பல பெண்களோட தொடர்பு இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த மனைவி மகேஸ்வரி இருக்காங்களா, இவங்க வந்து மூணு மாதம் கர்ப்பமாக இருந்திருக்கிறாங்க. கர்ப்பமான உடனே நீ அவங்க அந்த கர்ப்பமான இது ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட கூப்பிட்டு போகாமல், ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டு போனால் செலவாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட கூப்பிட்டு போகாமல், நீ எந்த காசுனாலும் நீ உங்கள் அப்பா அம்மாட்ட போய் வாங்கிக்கோ, நீ உன்னோட உன்னோட வீட்டிலேருந்து நீ வாங்கி செலவழிச்சிக்கோ, மனைவி கல்யாணம் பண்ணால் எனக்கு வரவு வரும்னு பார்த்தா எனக்கு செலவு தான் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொடுமை பண்ணியிருக்கான். எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்கள். கர்ப்பமானால் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க, தன்னோட மனைவிக்கு சந்தோஷமாக செலவழிப்பாங்க. ஆனால் இப்படியும் ஒரு கொடூரமான கணவன் இருந்திருக்கிறான், அந்த மாதிரி சொல்லியிருக்கிறான். ஸோ ரொம்பவே மன உளைச்சலுக்கான அந்த பொண்ணு வந்து தன்னோட பெற்றவங்க வீட்டுக்கு போயிருக்குது, அங்கே தான் இருந்திருக்குது. ஸோ அங்கேயும் போய் அவன் கொடுமை பண்ணியிருக்கான். என்ன பண்ணியிருக்கான்னா, நம்ம வந்து டைவர்ஸ் பண்ணி ஆகணும், இதுக்கு மேலே நம்ம சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கேயும் போய் அவன் டார்ச்சர் பண்ணியிருக்கான் அந்த பொண்ணை. ரொம்பவே மன உளைச்சலுக்கான அந்த மகேஸ்வரி வந்து இவன் பேசிட்டு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் ஃபேனில் தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணியிருக்குங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பாருங்கள். கல்யாணம் ஆகி எட்டே மாதத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதுவும் ஏமாற்றி கல்யாணம் முடிச்சிருக்காங்க. இருபத்தொம்போது வயசுன்னு சொல்லி கடைசியில் அந்த பையனுக்கு அந்த ஆளுக்கு முப்பத்தஞ்சு வயசு. எதுக்கு அந்த அந்த வீடியோ அவ்வளோதான் அந்த மக்களை. இந்த சம்பவம் இதை பற்றி நம்ம என்ன பா பார்க்குறோன்னா, இதை பற்றி க கல்யாணம் பண்ணால் எதுக்கு ஏமாற்றி கல்யாணம் பண்ணுறீங்க? ஒரு உண்மையான விஷயத்த சொல்லுங்கள். அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படுது. இருபத்தி நாலு வயசு பொண்ணுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆள். ஏன் உண்மையை சொன்னீங்கன்னா ஒரு முப்பது வயசு பொண்ணுக்கு க கரெக்டாக கரெக்ட் கல்யாணம் கல்யாணம் முடிச்சு வைக்கலாம். அப்போ வந்து உங்கள் வந்து மேரேஜ் லைஃப் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி ஏமாற்றி தயவு செஞ்சு கல்யாணம் முடிக்காதீங்க. அது வந்து ரொம்பவே உங்கள் வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். உண்மையை சொல்லுங்கள். உண்மையை சொல்லி கல்யாணம் முடிங்க. ஏமாற்றி கல்யாணம் முடிஞ்சால் அது கல்யாணம் முடிஞ்ச பிறகு அந்த உண்மை வெளியே வரும்போது அந்த பொண்ணையும் பாதிக்கும், அந்த பையனையும் பாதிக்கும். அதுலேயும் இது இந்த பையன் இந்த ஆள் வந்து ரொம்பவே கொடூரமான அந்த மனசாட்சி உள்ளவனாக இருந்திருக்கான். அதை வரதட்சணை கொடுமை. வீட்டில் போய் தன்னோட பெற்றவங்க வீட்டில் போய் வரதட்சணை வாங்குறது கொடு தப்பு, கொடுக்குறதும் தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் அந்த சம்பவம் மக்களே. ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு ஏமாற்றி கல்யாணம் முடிக்காதீங்க, பொய் சொல்லி கல்யாணம் முடிக்காதீங்க, உண்மையை சொல்லுங்கள். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏமாற்றி முடிச்சிங்கன்னா அதனால் பல பிரச்சனைகள் உருவாகும். அதுக்கு இந்த சம்பவம் ஒன்றே சான்று. மீண்டும் மட்டும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நிறைய வீடியோஸ் பண்ணணும். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye. Take care.